Sir, உங்க பேர் என்ன?
என் பேர் சோழராஜனுங்க. நான் தஞ்சாவூர்லேருந்து வர்றேன்.
உங்க பேரே ஓகே, பேரே ரொம்ப நல்லா இருக்கு.
நன்றிங்க, நன்றி நன்றி.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் வந்து தஞ்சாவூர்ல தீவனம் வியாபாரம் பண்ணிட்டு இருக்கேன். ஒரு 6 வருஷமா பண்ணிட்டு இருக்கோம்.
காமதேனு நிறுவனம் பற்றிய பண்ணையாளர்களோட கருத்து?
ஃபீடு இப்போ எடுத்தவங்க எல்லாருமே ரிப்பீட்டடாக கேட்குறாங்க. தீவனமும் நல்லா இருக்குன்னு இருக்காங்க எல்லாருமே சொல்றாங்க. நல்ல கம்பெனி, நல்ல பிராண்டும் நல்லா இருக்கு. அவங்க எடுத்துட்டு போனவங்களோட பசுக்களும் நல்லா இருக்கு, பாலும் நல்லா இருக்கு, ரிட்டர்ன் நல்லா இருக்கு. இது அவங்க எதிர்பார்க்கறது பாலும் ரிட்டர்னும் கேட்குறாங்க. அது ரெண்டுமே நம்ம தீவனம் கொடுக்கும்போது கிடைக்குதுன்றதுனால நல்லா இருக்கு அப்படின்றாங்க.
காமதேனு மில்கப் தீவனம் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அது ஒரு நல்ல தீவனங்க. இது வரைக்கும் எந்த கம்பெனிலையும் எனக்கு தெரிஞ்சு நான் ஃபீல்டு இருந்துக்கிறதுனால ஒரு 5 வகையான புண்ணாக்குகள் அதை கலந்து பில்லட் பேஸ்ல கொடுக்குறாங்க. அது போடும்போது நல்ல ஃபேட் கிடைக்கும் மாடுக்கு. அது போக பால் வந்து திக்னஸும் இருக்கும், பாலும் நிறையா இருக்கும் உங்களுக்கு. நல்ல ப்ராடக்ட், உண்மையிலே சரியான ப்ராடக்ட்.
காமதேனு ப்ரோ பிளஸ் தீவனம் பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ஒரு 22% உள்ள தீவனம் வந்து ஒரு நல்ல மார்க்கெட்ல நிறைய போகக்கூடிய ப்ராடக்ட். அதாவது பைபாஸுக்கு அடுத்த தீவனம்னு நம்ம சொல்லுவோம். ஒவ்வொரு ஒரு 5 லிட்டர் 6 லிட்டர் கறக்கிற ஒரு வேலைக்கு 5 லிட்டர் 6 லிட்டர் கறக்கிற மாட்டுக்கு நல்ல தீவனம்.
சோலாக்கார் தீவனம் பத்தி?
சோலாக்கார் தீவனம் வந்து RGS கம்பெனியில வர ஒரே யூனிக் ப்ராடக்ட்னு சொல்லலாம். அது வந்து நல்ல ப்ராடக்ட் தான். அதாவது சில பேர் வந்து சோளம் மட்டும் தனியாக ஸ்பெஷலாக கேட்குறவங்களுக்கு அது கொடுக்கறதுக்கு நல்லாவே ரிசல்ட் இருக்கும். பாலும் நல்லா கிடக்கக்கூடிய.